சத்யா இன்னும் படிச்சுட்டு தான் இருக்காளோ? சத்யாம்மா இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கியோ? ஆமாம்மா, கொஞ்சம் ஒரு வாட்டி ரிவர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். மாதிரி இப்போ ஒரு வாட்டி ரிவர்ஸ் பண்ணியாச்சுன்னா காலையில் எழுந்திரிச்சு ஒரு வாட்டி பார்த்துருவேன். தமிழ் பரீட்சைக்காட்டி இப்படி மாங்கு மாங்கன்னு படிக்க? ஏம்மா எல்லா பரீட்சைக்கும் ஒரு வாட்டி ரிவர்ஸ் பண்ணணுமா? மாதிரி ஏதாவது ஒன்று தப்பாயிட்டுன்னா நமக்கு ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்குன்னு போயிரும்ல. சரி மக்களே, பன்னிரெண்டரை மணி ஆகு, நீ போய் படுத்துக்கோ போ. காலையில் எழுந்திரிச்சு ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். ஆ முடிஞ்சிட்டுமா, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல நான் வந்துடுவேன், நீ போய் படுத்துக்கோ. நான் ஒரு உறக்கம் போட்டு எந்திரிச்சாச்சுட்டி, எந்திரிச்சு பார்க்கும்போது ஒன்றை காணும். அப்போ நீ இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கியா இல்லை சோஃபாலே படுத்து உறங்கிட்டு என்னன்னு பார்க்கலான்னு வந்தேன். நீ படி மக்களே, நான் இங்கே இருக்கேன். ஏம்மா எதுக்குமா, நீ போய் படுத்துக்கோ போ, நான் ஒரு பத்து நிமிஷம் இப்போ வந்துடுவேன் முடிஞ்சிட்டு. அப்படியா? சரி, உனக்கு இங்கே தனியாக இருக்க பயம் ஒன்றும் இல்லைலா? எதுக்குமா பயம்? எனக்கு பயம்லாம் ஒன்றும் இல்லை, நீ போய் படுத்துக்கோ போ. ஆ சரி, அப்போ படிச்சுட்டு சீக்கிரம் வேணா, ரொம்ப லேட் ஆக்கிடாத. மாதிரி காலையில் பரீட்சைக்கு போகும்போது ஒரு மாதிரி தூங்கு மூஞ்சி மாதிரி இருக்கும். காலையில் ஃப்ரெஷ்ஷாக போகணுன்னா கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்திரிச்சா தான் சரி வரும். அதனால சீக்கிரம் வந்துரு. ஆ சரிம்மா, வந்துருங்க. ராணியா, ராணி. எம்மா எம்மா ஏம்மா அங்கே நின்றுட்ட வாம்மா. ஏம்மா எப்படிம்மா இருக்கேன்? உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. நான் நல்லா இருக்க மக்களே, நீ எப்படி இருக்க? ஏம்மா நான் நல்லா இருக்கேம்மா. நீ எப்பம்மா அண்ணன் வீட்டிலேருந்து வந்த? நீ சென்னை போயிருக்கேன்னு சொன்னாவ தங்கச்சி. ஆமாட்டி, எவ்வளோ நாள் அங்கேயே நிற்கிறதுக்கு, அத்தனை வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் உங்கள் வீட்டில் நின்றுட்டு போகலான்னு வரேன் டி. ஏம்மா நான் ஒன்று என்னைக்கே கூப்பிடம்மா, நீ தான் வரவே மாட்டியா. சரி இருமா, இந்தாட்டி இந்த பேக்கெல்லாம் உள்ளே கொண்டு போய் வச்சிரு. ஏம்மா என்ன பேக்கெல்லாம் புதுசாக இருக்குது? உங்கள் அண்ணன் தம்பி வாங்கி தந்தான். பரவாயில்லையே, இது என்ன இன்னொரு பேகு? ஏம்மா ஏம்மா கீழே இருக்கேன், அந்த சோஃபால ஏறி இடியேன். ஏட்டி நடந்து நடந்து காலெல்லாம் உலக்கிட்டு கொஞ்ச நேரம் கீழே இருக்கேன். ஆ ஆ இரி. ஏட்டி வீட்டில் நிறைய மாம்பழம் காய்ச்சி இப்போ எனக்கு பிள்ளைகள் ஞாபகமாகவே இருந்துச்சா, சரின்னு சொல்லி எல்லாத்தையும் பறிச்சு போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த பையில இருக்குது, எடுத்து வெளியில் வச்சிரு, இல்லைன்னா மாதிரி நல்லா பழுத்துரும். ஆமாண்ணா மாம்பழம் சீசன் வந்தாச்சு. முன்னாடி என்ன மாம்பழம் சாப்பிடுவோம், இப்போல்லாம் அப்படி சாப்பிடவே முடிய மாட்டேங்கி. இங்கே எங்கே கிடைக்கும் மாம்பழம்? அம்மா இருந்துக்க, நான் போய் உனக்கு காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன். நீ பிள்ளைகளெல்லாம் எங்கிட்டி? ஏம்மா மூத்தவளுக்கு இன்றைக்கி படிச்சு ஸ்டார்ட் ஆகலம்மா, படிச்சுட்டு இருக்கா, அவ ரூமில் இருக்கா. ஆமாம் பத்தியா டீ, சரி அவள் படிக்கட்டு, அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். சரிம்மா வா, நான் உனக்கு காப்பி போட்டு தாரேன், உள்ளே வாரியா? ஆ ஆ வாரேன். வாமா. ஆ ஆ வரேன் வரேன். ஏம்மா வா, இங்கே வந்து இரி. ஆ ஆ என்ன வாரேன். பால் அடுப்பில் இருக்குமா, சூடாவட்டே, காப்பி போட்டு தாரேன். ஆ செட்டி செட்டி மெதுவாக போட்டால் போதும். ஏம்மா அப்பா எப்படிம்மா இருக்காரு? அவருக்கு நான் நல்லா தான் இருக்காரு. எப்படிம்மா ஒன்று விட்டாரு அப்பா? ஏன் அப்படி நான் இல்லைன்னா அவர் இருந்துருவார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏம்மா அப்பாவையும் கூட்டிகிட்டு வர வேண்டியது தானே? அவர் எங்கிட்டி போகிறாரு? ஒரே இடம் கூப்பிட்டாலும் வரவே மாட்டார். அந்த வீடு தோட்டம் பசு ஆடு மாடு கோழின்னு அங்கேயே மேய்ச்சிட்டே நடப்பார். உங்களுக்கெல்லாம் ரெண்டு நாள் அங்கே வந்து நிற்கலாம்லாட்டி. ஏம்மா வர்றதுக்கு ஆசை இல்லாமலாம் ஒன்றும் கிடையாது. பிள்ளைகளுக்கு பரீட்சை ஸ்டார்ட் ஆயாச்சுல, இனி பரீட்சை முடியட்டு, முடிஞ்சால ஒரு ஒரு வாரம் அங்கே வந்து நிற்கும்.
இடையில ஒரு ரெண்டு நாள் வந்து நிற்கலாம்னு வந்தம்மா. நீ என்கிட்ட சொல்லாமே அண்ணன் வீட்டுக்கு போயிட்ட, சென்னை போயிட்டேன். நான் அப்புறம் தங்கச்சி வீட்டில் போய் ரெண்டு நாள் நின்றுட்டு வந்தேன். அப்படியாட்டி எனக்கு தெரியவே செய்யாது. திடீர்னு அவன் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி, ஏம்மா ட்ரெயின் டிக்கெட் போட்டிருக்கேன், நீ வா இங்கே ஒரு மாதம் நின்றுட்டு போனா. சரி என்ன செய்யுதுக்கு டிக்கெட் போட்டாச்சலாம்ட்டு நானும் கிளம்பி போனேன். அம்மா அண்ணனும் அண்ணியெல்லாம் எப்படியம்மா இருக்காங்க? அவங்களுக்கு என்னட்டி நல்லா தான் இருக்காங்க. ஏம்மா உங்கள் அண்ணியை தாட்டி தாங்கவே முடியல. ஏம்மா பெரிய இடத்துல கல்யாணம் பண்ண இப்படி தான் போல இருக்கும். ஏம்மா? ஐயோ ஒன்றும் இல்லை டி, மாமியார் மருமகன்னா அப்படி தான் இருக்கும் போல இருக்கு. சோனிங்க டி, அவன் நல்லா இழுத்து போட்டு உறங்கிட்டு இருப்பாம்மா. ஆமாம், அவளுக்கு எப்போ பரிச்ச? ஏம்மா அவளுக்கு நாலாம் தேதி பரிச்சம்மா, புக்கே கையில் தொட மாட்டேங்க. எல்லாம் படிச்சிருவாட்டி எழுதிடுவா, பரீட்சைலாம் எழுதிடுவா, ஒன்றும் கவலைப்படாத. ஆமாம் மருமகன் டி, அவரு எங்கே இங்கே இருக்காரு? அவரு அவங்க அம்மா வீட்டுக்கு போய் ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. ஆ என்னட்டி சொல்லுங்க, அங்கே போய் நிற்காரு? உங்க சண்டை என்ன போட்டாரோ? அவங்க அம்மைக்கு உடம்பு சரியில்லை, ரெண்டு நாள் அங்கே போய் நின்றுட்டு வரேன் ராணின்னு சொல்லிட்டு போனார். போய் ஒரு வாரம் ஆச்சு, அவங்களுக்கு இன்னும் சரியாகல. சரி நானும் அங்கே நின்றுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். என்ன செய்ய முடியும் மாதிரி, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு யாராச்சும் வேணும்ல. அதனால சரி ஒரு வாரம் நின்றுட்டு வரேன்னு அங்கே நிற்காரு. அங்கேருந்து ஆஃபீஸ்க்கெல்லாம் போகாது. ஒரு வாரமாக ஒன்னே பிள்ளைகளை தனியாக விட்டு தட்டி அங்கே போய் நிற்காரு. மாதிரி என்னம்மா செய்யுதுக்கு, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும்ல, அப்படியே விடவா முடியும்? ஏட்டி அதுக்குன்ட்டு இப்படியாட்டி பண்ணிப்பா, ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சுட்டு நீ தனியாக இருக்க. அம்மா அதெல்லாம் பார்த்தா நடக்குமாம்மா? அவங்க தம்பியும் ஃபாரின்லாம் இருக்காரு, எப்படி அவங்களுக்கு வந்து நின்று பார்க்க முடியும்? ஏட்டி உனக்கு பிள்ளைகளை வச்சுட்டு இருக்க த தனியாக இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்காதாட்டி? ஏம்மா நான் காட்டுக்குள்ளேயா இருக்கேன், இங்கே எவ்வளோ வீடு இருக்குது, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. என்ன உதவினாலும் கூப்பிட்டாலும் ஓடி வந்துடுவாங்க எல்லாரும். ம் என்ன மாப்பிள்ளையோ தெரியலப்பா. ஏம்மா உனக்கு உனக்கு உடம்பு சரியில்லைன்னா அண்ணன் வந்து பார்க்க மாட்டானா? இல்லை நாங்கள் தான் வரமாட்டோமா? அதே மாதிரி தானம்மா அவங்க அம்மைக்கு உடம்பு சரியில்லை, அவர் மட்டும் தானே இங்கே இருக்காரு, போய் நின்று பார்த்து தானே ஆகணும். சரிட்டி அவங்கள இங்கேயாவது கூட்டிகிட்டு வரலாம்ல? ம் ம் அது எங்கே வரதுக்கு வரமாட்டாங்க. வந்தாலும் இங்கே வந்து சும்மா என்னத்துக்குனவான்னு சொல்லி சண்டை போட்டுகிட்டே இருக்கும். அதுக்கு அங்கேயே நான் நின்று பார்த்துக்கேன் அப்படின்ட்டு அவர் அங்கேயே நிற்காரு. இல்லை நான் சொல்லியாச்சு இங்கே கூட்டிகிட்டு வாங்க, இங்கே ஒரு ரெண்டு வாரம் நின்றுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க இது கேட்க மாட்டேங்க. என்ன செய்யுதுக்கு? காப்பி குடிமா ஆறிடாம. ஆ குடிக்க. எல்லாத்தையும் ஒரு வாட்டி ரிவர்ஸ் பண்ணியாச்சு. சரி இனி நம்ம போய் குளிச்சுட்டு ரெடி ஆகும். ஸ்கூலுக்கு போய் எக்ஸாம் ஹாலெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு நேரம் ஆயிரும். சீக்கிரம் போவோம். இன்னைக்கு மாதிரி பஸ்ஸு கிடைக்கலன்னு அது வேற கஷ்டம். சத்யாமா பாட்டி எப்போ வந்தீங்க பாட்டி? சொல்லவே இல்லை. நான் இப்போ தான் மக்களே காலையில் வந்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அவ்வளோ நேரம் ஆச்சா? நீங்கள் வந்ததே எனக்கு தெரியலையே பாட்டி. நீ தான் படிச்சுட்டு இருக்கேன்னு உங்கள் அம்மா சொன்னா, அதான் சரி படிக்கட்டும்னு சொல்லி நானும் அங்கேயே இருந்தேன். அம்மாட்ட பேசிட்டு இருந்தேன் மக்களே. ஆமாம் பாட்டி, எனக்கு இன்னைக்கு படிச்ச பப்ளிக் எக்ஸாமு. நல்லா படிச்சேன் மக்களே? ஆமாம் பாட்டி படிச்சாச்சு. இனி போய் குளிச்சுட்டு ரெடியாக வேண்டியதான். படிச்சா நல்லா எழுதணும் சரியா? ஆ சரிங்க பாட்டி, நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்லா எழுதிடுவேன். நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும், அம்மா அப்பா பேரையும் காப்பாற்றணும். கண்டிப்பாக பாட்டி நான் நல்லா படிச்சிருவேன். சரி மக்களே போய் குளி, குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிடு போ. ஆ நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை மக்களே இப்போ தான் டீ குடிச்சேன். நீ போய் குளிச்சுட்டு வா, நம்ம ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவோம். ஆ சரிங்க பாட்டி. வா மக்களே.
இவன் இன்னும் எந்திக்கலையோ? உமா, உமா எந்தி.
ஏங்க நீங்கள் காலையில் எந்திரிச்சிட்டீங்களோ?
ஆமாம் உமா, நான் அப்பதே எந்திரிச்சாச்சு. இந்த காஃபி
இது என்ன புது பழக்கம்? காலையில் எனக்கு காஃபியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தரீங்க.
எல்லாம் ஒரு காரணமாக தான். இந்த குடி.
தாங்க, உங்கள் காஃபி எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்க்கேன். ஏங்க காஃபி சூப்பராக இருக்கே.
அப்படியா உமா? உனக்காக தான் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். நான் கூட இன்னும் குடிக்கல.
நீங்கள் என்னங்க இன்னைக்கு புதுசாக காஃபியெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
இன்னும் உனக்கு வேற ஒரு சர்ப்ரைஸும் இருக்கு. நீ போய் எந்திரிச்சு குளிப்போ.
நீங்கள் இன்னைக்கு ஆஃபீஸ் போகலையோ?
இல்லை, இன்னைக்கு நான் லீவ் போட்டிருக்கேன். நீ போய் குளிச்சுட்டு வா.
ஆ சரி. என்ன அதிசயமாக காஃபியெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்து தந்திருக்காவ. ஆஃபீஸ் வேற லீவாமே. கல்யாண நாள் ஞாபகம் இருக்கா என்னமோ தெரியல. ஏம்மா ஏம்மா சீக்கிரம் வாங்க, எனக்கு லேட் ஆயிட்டு. நான் வந்துட்டேன் டி, நான் ஒரு நிமிஷம் வந்துட்டேன். ஏம்மா எனக்கு லேட் ஆயிட்டு, நான் கிளம்புகேன். மாதிரி பஸ்ஸு போயிருமா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபோன் போட்டு கேட்டேன். சரி மக்களே பார்த்து போயிட்டு வா, எக்ஸாம் நல்லா பண்ணு. ஆமாம் மக்களே, படித்ததெல்லாம் நல்லா எழுது சரியா? ம் சரி பாட்டி. சரிம்மா, சரி நான் போயிட்டு வரேன். சரி மக்களே, ஆல் the best. ஏம்மா இது யாரும்மா உனக்கு சொல்லி தந்தாங்க? அப்படி எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சியோ? சரிம்மா, உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தால் எனக்கு லேட் ஆயிரும். சரி நான் போயிட்டு வரேம்மா. போயிட்டு வரேன் பாட்டி. ஆ சரி மக்களே, பார்த்து போயிட்டு வா. ஆ சரி பாட்டி. ஏம்மா சுவானி எங்கம்மா?
நான் இங்கே நிற்க சத்யா.
ஏட்டி அங்கே எங்கிட்டி போயிட்டு வரேன் நீ காலையிலே?
அது ஒன்றும் இல்லாமல் என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து ஒரு ரோஸு செடி கொண்டு வச்சிருக்கேன்ல, அதில் தண்ணி போட போனேன்.
பூச்செடியெல்லாம் வளர்க்குறியா மக்களே?
ஆமாம் பாட்டி, என் ஃப்ரெண்டு கொடுத்தா அதனால் கொண்டு வந்து வச்சிருக்கேன். சரி Sathya, all the best, exam நல்லா பண்ணு சரியா?
ஆ சரி சோனி, thank you. நீயும் இருந்து படி.
ஆ அதெல்லாம் நான் படிச்சுக்கிடுவேன். நீ எக்ஸாமுக்கு லேட் ஆயாச்சு, நீ கிளம்பு.
சரி அம்மா, நான் போயிட்டு வரேம்மா. ஆ சரி மக்களே, போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா. ஆ போயிட்டு வா மக்களே. ஏங்க நான் குளிச்சாச்சு.
அப்போ இந்தா உனக்கு கிஃப்ட்டு.
எதுக்குங்க கிஃப்ட்டு?
உமா, நம்ம கல்யாண நாளா அப்படியெல்லாம் நான் ஒன்றும் மறந்துட மாட்டேன். நான் ஒரு வாரம் முன்னாடியே உனக்கு, எனக்கு, பாப்பாக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கேன் தெரியுமா?
ஏங்க நிஜமா வாங்க, நான் கல்யாண நாளாக நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
அப்படியெல்லாம் நான் ஒன்றும் மறந்துட மாட்டேன் உமா. இந்தா உனக்கு இதில் சா சாரி இருக்கு, நீ போய் கட்டிட்டு வா.
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, என்ன வந்துடுறேன்.
இவன் எங்கே போறா?
ஏங்க நானும் நேற்று போய் நம்ம எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேங்க.
எனது நீயும் எடுத்துட்டு வந்திருக்கியா?
ஆமாங்க, எனக்கும் உங்களுக்கும் கண்மணிக்கும் ஒரே கலரில் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். நீங்கள் எடுக்க கூட்டிகிட்டு போகாதனால ஒரு வேளை நீங்கள் மறந்துட்டே மறந்துட்டீங்களோன்னு நினச்சி நானும் சின்ன பொண்ணு நேற்று போய் வாங்கிட்டு வந்தோம்.
<laughs> அப்படியெல்லாம் ஒன்றும் நான் மறக்க மாட்டேன். இப்போ நான் நான் எடுத்த சாலு நீ கேட்க போறியா, அதே கட்ட போறியா?
நீங்கள் எடுத்ததே நான் கட்டிட்டு வரேங்க.
சரி இந்தா, நீ சாரி கட்டிட்டு வா.
ஆ கொடுங்க. ஏம்மா என்னதும்மா இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்க? இருக்கட்டி எப்பயாச்சும் தானே வரேன். பிள்ளைகளுக்கு இப்போ எப்பமா தான் வாங்கிட்டு வந்து தருவேன். மாம்பழம் ஒன்று நான் வாங்கினது கிடையாதுல, வீட்டில் காய்ச்சல் தானே பறிச்சுட்டு வந்திருக்கேன். மாதிரி முறுக்கும் வீட்டில் போட்டதான். தேன் மிட்டாயும் அந்த பொரி உருண்டையும் மட்டும் தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். அது பிள்ளைகளுக்கு நல்லா பிடிக்கும்ல, அதான் வாங்கிட்டு வந்தேன். அம்மா அதுக்கு நீ இவ்வளோ பண்டமாமா வாங்கிட்டு வருவே நீ? இந்த முறுக்கும் மாம்பழம் இருக்கலாம், மாதிரி எதுக்கு இந்த பொடி உருண்டை தேன் மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க? இருக்கட்டிட்டி, அதுக்கு இப்போ என்ன?
பாட்டி இந்த பண்டம்லாம் எங்களுக்கா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஆமாம் மக்களே, வேற யாருக்கு? உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். மாம்பழம் மட்டும் வீட்டில் காய்ச்சது மக்களே.
மாம்பழ சீசன் ஆரம்பிச்சாச்சு என்னம்மா, அப்போ இனி நிறைய மாம்பழம் சாப்பிட்லாம். ஐ எனக்கு பிடிச்ச பொரி உருண்டை தேன் மிட்டாய் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா பாட்டி?
ஆமாம் மக்களே, உனக்கும் அக்காக்கு நல்லா பிடிக்கும்ல, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப thanks பாட்டி.
ஏட்டி நீ படிக்க மாட்டியாட்டி, இப்படி அங்கே இங்கேயே சுற்றிட்டே நடக்க?
அம்மா படிக்கம்மா, கொஞ்ச நேரம் படிச்சுட்டு தான் இருந்தேன், இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டு.
ஆ இவ இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் படிக்க, மிச்ச மணி நேரம் ரெஸ்ட்டு. போவையா புக்கே கையில் எடுத்து நான் பார்க்கவே இல்லை உன்னை. ஏட்டி இந்த பரீட்சைக்கு ஜெயிச்சிருவியா நீ?
அம்மா ஏம்மா எஸ்எஸ்எல்சிக்கு ஜெயிச்சதால தானே இப்போ நான் ப்ளஸ் ஒன் படிக்கேன்.
என்ன மாமா எனக்கு தெரியாது. நல்லா படிச்சேன்னா மெ மெரிட்டில் சீட் கிடைக்கும். மெரிட்டில் சீட் கிடைச்சா தான் நான் காலேஜ் போடுவேன். இல்லைன்னா வீட்டில் என் கூட வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் இரு.
இவ ஒருத்தி எப்போ பார்த்தாலும் என்ன ஏதாச்சும் சொல்லிட்டே இருப்பா.
வீட்டு பிள்ளைகள் படிச்சிடும், எதுக்கு சும்மா போட்டு நை நைன்னு இருக்க? நான் இவ்வளோ சொல்ல போயே அவள் புக்கை கையில் எடுக்க மாட்டாமா. நான் ஒன்றுமே சொல்லலைன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான், படிக்கவே மாட்டா மாதிரி.
இங்கே நின்னா ஏதாச்சும் சொல்லிட்டே இருப்பா, நான் போகிறேன்.
எட்டி வெளியே எங்கேயாச்சும் போனேன்னா காலை கையை முறிச்சு போட்டுருவேன்.
போக மாட்டேன் போம்மா.
யாம்டி பிள்ளைகள்ட்ட இப்படி வர? ஏம்மா நீ மட்டும் முன்னாடி எப்படி? எங்கள்கிட்ட இப்படி தான். ஆமாம், நான் நைன் நைன்னு இருந்தேன், நீ படித்து நல்லா பட்டம் வாங்கிட்ட. மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடு மக்களை வைக்க போகிற? காய்கறி ஏதாவது கட் பண்ணி தரணுமா? வேண்டாம்மா, நான் கட் பண்ணிக்கேன். நீங்கள் வேணா கொஞ்சம் போய் படுத்துக்கிடுங்க போங்க. பரவாயில்லட்டி, என்னத்துக்கு சும்மா போட்டு படுத்துட்டு, நாங்களாம் அங்கேயே படுக்கவே மாட்டேன். சரி வாங்க, அப்போ கொஞ்சம் நம்ம செல்வி வீட்டுக்கிட்ட போயிட்டு வரலாம். ஆமாட்டி அங்கே போகணும். பிள்ளைகளுக்கு அவங்க அங்கேயே பிள்ளைகளுக்கு பண்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதையும் கொண்டு கொடுத்துட்டு அப்படியே போயிட்டு வரலாம் வா. சரி இருங்கம்மா, வெள்ளிக்கிழமையில நான் போய் குளிச்சுட்டு கொஞ்சம் விளக்கேற்றிட்டு வாரேன். ஆ சரி சரி. அம்மா ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். இந்த மனுஷனை இன்னும் காணுமே, இன்னுமா ரெடி ஆகிட்டு இருக்காரு.
அம்மா என் ட்ரெஸ் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
ஏங்க சூப்பராக இருக்குங்க, எனக்கு மேட்சாக எடுத்திருக்கீங்களோ?
ஆமாம்மா, உனக்கு எல்லோ கலர் சாரி எடுத்ததுனால நான் எல்லோ கலர் ஷர்ட் எடுத்தேன்.
நான் பிங்க் கலர் சாரியும் அதுக்கு மேட்சாக உங்களுக்கு ஒரு பிங்க் கலர் ஷர்ட்டும் எடுத்திருந்தேன். அதே மாதிரி கண்மணிக்கு ஃப்ராக்கும் வாங்கியிருந்தேங்க.
சரி இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம் உமா. ஈவினிங் போல நம்ம வெளியே போவோம்ல, அப்போ நீ வாங்கின சாரியும் ஷர்ட்டு ஃப்ராக் எல்லாம் போட்டுட்டு போகலாம்.
இங்கே நம்ம வெளியே போக போகிறோமா?
அது மட்டும் கிடையாது உமா, உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு. நான் ஈவினிங் தான் அது சொல்லுவேன். இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
ஆ சரிங்க, கோயிலுக்கு போயிட்டு அப்படியே லட்சுமி அக்கா வீட்டுக்கும் ராணி அக்கா வீட்டுக்கும் போயிட்டு வந்துடலாம்.
கண்டிப்பா உமா, கோயிலுக்கு போயிட்டு நம்ம ஸ்வீட்ஸ் ஏதாவது வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கும் போயிட்டு வருவோம்.
சரிங்க, எப்போ போகலாம்? நான் கண்மணியை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வரேன்.
ஆ சரி.
எம்மா பாருங்க, நானே ரெடியாகி வந்துட்டேன். செல்ல பிள்ளை, நீயே ரெடியாகி வந்துட்டியா மக்களே? உனக்கு யாரு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தந்தாவ? எம்மா, அப்பா வாங்கி வச்சிருந்த கவர்ல இருந்துமா, அப்ப எனக்கு தான் நினைச்சு நான் எடுத்து போட்டேன்.
ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு மக்களே உனக்கு.
நிஜமாவாப்பா?
ஆமா மக்களே, தேவது மாதிரி இருக்கே நீ.
ஆமா, எங்க வீட்டு குட்டி தேவதை.
சரி உமா, லேட் ஆயிட்டு நான் கார் எடுத்துட்டு வரேன், நீ வந்துரு வெளியில.
ஆ சரிங்க, நான் வாரேன். சரி மக்களே, நம்ம கோயிலுக்கு போவோமா? ஆ சரிம்மா, போவோம். அம்மா ரெடி ஆயிட்டீங்களா? போவோமா? நான் வந்துட்டேன் டி. ராணிக்கா வாவுமா, வா வினு. என்ன ரெண்டு பேரும் காலையிலே அழகா ரெடியாகி வந்திருக்கீங்களே, உக்காருங்க. ராணி அக்கா, எங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாளுக்கா, அதுதான் இங்கே வந்து உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு. ஏன் உங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாளோ? திருமண நாள் வாழ்த்துக்களுமா வினு.
தேங்க்யூக்கா.
தேங்க்ஸ்க்கா. எத்தனை வருஷம் மக்களே ஆச்சு? இது அஞ்சாவது வருஷம் ஆரம்பிக்கக்கா. பரவாயில்லையே, அஞ்சு வருஷம் ஆயிட்டு அதுக்குள்ள இப்போதான் உங்களுக்கு கல்யாணம் ஆன மாதிரியே இருக்கு. எத்த நீங்க எப்போ வந்தீங்க? இன்னைக்கு காலையில தான் வந்தீங்கம்மா. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன புது சாலையெல்லாம் உடுத்து ரெண்டு பேரும் வந்திருக்காப்ல இருக்கு. தே, எங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாள். அப்படியா? வாழ்த்துக்கள் மக்களே. Thanks அத்தே. ரெண்டு பேரும் இன்னைக்கு மாதிரி என்னைக்கு சந்தோஷமா இருங்க. சீக்கிரமே கண்மணிக்கு ஒரு குட்டி பாப்பாவோ தம்பியோ பெற்று கொடுங்க.
சரி அத்தே.
ஏம்மா, இவங்க என்ன கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆமாம், அடி போட்டு சண்டை போட்டு கடைசியில் கல்யாணம் பண்ணி இன்னும் அஞ்சு வருஷம் ஆயாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா உங்க ரெண்டு பேரும் இப்படி பார்க்கறதுக்கு. எப்போ இப்படியே சந்தோஷமா இருங்க. சரி இருங்க, நான் ஏதாச்சும் காப்பி தண்ணி போட்டு எடுத்துட்டு வரேன். ஐயா அக்கா வேண்டாம், நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், அப்படியே உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனோன்னு வந்தோம்க்கா. அப்புறம் அந்த ஸ்வீட்ஸு வாங்கி வச்சிருக்கேன், நான் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். நான் வந்து சாயங்காலம் போல எடுத்துகிட்டு வந்து தாரேக்கா. ஆ சரி மக்களே, பரவாயில்ல.
அக்கா சாயந்தரம் போல நாங்கள் எங்கள் வீட்டில் கேக்கு கட்டிங் எல்லாம் வச்சிருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து எல்லாரும் வருவாங்க. நீங்களும் பிள்ளைகளும் அத்தை நீங்களும் வாங்க, எல்லாரும் வாங்க.
கண்டிப்பாக நாங்கள் எல்லாமையா? சரிக்கா, அப்படியே நாங்கள் லட்சுமி அக்கா வீட்டுக்கும் போகணும். போயிட்டு மாதிரி இன்னி எங்கள் அம்மா வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் போயிட்டு வரணும்க்கா. சரி அப்போ நாங்கள் வரட்டா? ஆ சரிம்மா, போயிட்டு வா.
சரி வா உமா, லேட் ஆயிட்டு போயிட்டு வருவோம்.
சரிங்க போவோம். அதுக்குள்ளே அஞ்சு வருஷம் ஆயிட்டு கல்யாணம் முடிச்சு வந்து இவங்க வீட்டில் ரெண்டு பேர் ரெண்டு வீட்லேயும் ஒத்துக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணாவ. இருந்தாலும் அவங்க பேச்சை கேட்காம அடம் பிடிச்சி கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி ரெண்டு பேர் வீட்லேயும் பேசவே இல்லை. நாங்கள் தான் அவள் கண்மணியை ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்போ பார்த்தது எடுத்தது எல்லாமே நாங்கள் தான் எல்லாமே செஞ்சோம். ம் அந்த பாசம் உங்களுக்கு இருக்கு போல. ஆமாம் ஆமாம், எனக்கு ஞாபகம் இருக்குது. சரிட்டி நம்ம போவோம். செல்விக்கு ஃபோனை போட்டு சொன்னியா? ஆமாம்மா, இப்போ தான் கூப்பிட்டு சொன்னேன். மத்தியானம் சாப்பாடு அங்கேயே சாப்பிட்லான்னா. சரி நம்ம இப்போ அங்கேயே போவோம் வாங்க. ஆ வா போவோம். உங்கள் அப்பனுக்கு ஒரு வாட்டி ஃபோனை போடணும் டி. அப்பட்ட ஃபோன் இருக்காமா அதுக்கு? இல்லாட்டி பக்கத்து வீட்டில் ஒரு பிள்ளை உண்டு, அவளுக்கு நம்பரை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஃபோனை போட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கணும். தனியாக இருக்காரு பத்தியா? ஆ வாமா, செல்வி வீட்டில் போயிட்டு ஃபோனை போடுவோம்.